உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோனிலுக்ஷி வித்யானந்தன். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளது. குறிப்பாக இலங்கைக்கு வழங்கப்படுகின்ற ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை தொடர்பாக முக்கியமாக கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார கட்டணத்தின் நிர்ணய விலையை அரசாங்கம் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் அறிவித்தல் மற்றும் நாட்டின் அந்நிய செலாவணியின் இருப்பு தொடர்பாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை விசேட ஊடக சந்திப்பு ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த இதன்போது கருத்து வெளியிட்டிருந்தார்.
අපිට පුළුවන්කම ලැබුණා කාර්ය මණ්ඩල මට්ටමේ එකඟතාවය ප්‍රකාශයට පත් කරන්නට. ඒක තමයි මාධ්‍යයෙන් එළියට ආවේ. ඒ සඳහා විශේෂයෙන් මෙම අවස්ථාවේදී අපේ සාකච්ඡාවට නොයෙකුත් ආචාර්ය සූර්යා මහතාත් වශයෙන් එතකොට මේ වාර්තාවේ අන්තර්ගතය අපි සම්පූර්ණයෙන් විශ්ලේෂණය කරලා මේ මොන මට්ටමකද තියෙන්නේ කියලා ඉදිරිපත් කරගන්නවා වෙනුවට බහුජන සමාජයේ ඒ පුංචි කෑල්ලක් විදුලි බිල, විදුලි මිල ගැලපීම පිළිබඳව, එහි මිල පිළිබඳව සමාජයට අදහසක් ඉදිරිපත් කළා.
மார்ச் மாத இறுதிக்குள் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத இறுதியில் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு இருப்பு ஏழு பில்லியனை கடக்கும் என நாம் நம்புகிறோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து நாம் தொடர்ந்து முன்னேறி வருகின்றோம். அதற்கு ஏற்ப I M F நிகழ்ச்சியை வெற்றிகரமாக தொட நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒකේ අර්ථකථනයේත් ගැටලුවක් තියෙනවා.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தமது பலத்தினை மக்களுக்கு காண்பிக்கும் வகையில் பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் நாளைய தினம் நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து திட்டங்களையும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
இதேவேளை சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் போலீசாரால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் விசேட வாகன போக்குவரத்து திட்டம் ஒன்றும் செயற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். அத்துடன் மாகாண ரீதியில் நடைபெறவுள்ள மே தின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தலுக்கான பாதுகாப்பினை வழங்குவதற்கு மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் மாவட்ட பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு போலீஸ் தலைமையகத்தால் ஏற்கனவே தேவையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் நடைபெறவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட திகதியிலிருந்து இன்று காலை வரையில் தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் முப்பத்து மூன்று வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த காலகட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மார்ச் மூன்றாம் தேதி தொடக்கம் இன்று காலை வரை சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையில் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக முப்பத்தி இரண்டு வாகனங்களும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை மூவாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் இருபத்தி நான்கு முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து இருநூற்றி பதினாறு முறைப்பாடுகளும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் இருநூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் எதிர்வரும் ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் மூடப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தினத்தன்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தை வாக்களிப்பு நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் சிசு மற்றும் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் மரணங்கள் அதிகரித்து வருவதாகவும் தொடர்ச்சியாக இவ்வாறான அதிகரிப்பிற்கு இடமளிக்க முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடக மாநாட்டில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி எட்டு சிசு மரணங்களும் மூவாயிரத்து முன்னூறு ஐந்து வயதுக்குட்பட்டவர்களின் மரணங்களும் மூவாயிரத்து முன்னூறு ஐந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் மரணங்களும் பதிவாகியுள்ளன. இது முன்னர் இலங்கையில் காணப்பட்டதை விட மோசமான நிலைமையாகும். எனவே இது தொடர்பில் சுகாதார அமைச்சினால் விசேட அவதானம் செலுத்தப்பட்டது. உலகில் இது குறித்து விசேட வழிகாட்டிகளும் காணப்படுகின்றன. அதற்கமைய மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத ஐந்து வயதுக்குட்பட்ட சிறார்களின் மரணங்களுக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது சுகாதார அமைச்சின் பரிந்துரையாகும். மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாமல் அந்த மரணம் கைவிடப்பட்டால் சிசு மற்றும் சிறார் மரண வீதம் தொடர்ந்தும் அதிகரிக்கும். பதிவாகும் ஒவ்வொரு மரணங்களுக்குமான காரணிகள் இனங்காணப்பட்டால் மாத்திரமே சிசு மரணத்தை எம்மால் கட்டுப்படுத்த முடியும். நாம் அதனை தற்போது மேற்கொண்டுள்ளோம். அக்கரைப்பற்று பிரதேசத்தில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தையொன்று உயிரிழந்த போது அதற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. எனவே அக்கரைப்பற்று பிரதேசத்தின் பிரதான வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி I am Jawahir உயிரிழந்த குழந்தையை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு பரிந்துரைத்துள்ளார். எவ்வாறு இருப்பினும் அவசர மரண விசாரணை அதிகாரி பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளாமல் சடலத்தை ஒப்படைத்திருக்கின்றார். அந்த குழந்தையின் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாமலேயே அவரால் சடலம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தீவிரமடைந்து அதனை வேறு வழியில் அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த ஆரம்பித்ததன் பின்னரே இது தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கு நாம் தீர்மானித்தோம்.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அடக்குமுறை வளச்சுரண்டல்களுக்கு எதிராகவும் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் இம்முறை மன்னாரில் மே தின நிகழ்வுகளை முன்னெடுக்க உள்ளதாக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் அறிவித்துள்ளது.
முற்றுமுழுதாக ஒரு சுரண்டலுக்கும் இங்குள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் இங்குள்ள காணிகள் வளங்களையும் சுரண்டுகளில் முதன்மையான ஒரு பிரதேசமாக இலங்கையில் மாறியிருக்கிறது. அதுவும் இந்திய இலங்கை ஒப்பந்தம், அமெரிக்கா இலங்கை ஒப்பந்தங்கள் வருகின்ற காலங்களில் இங்குள்ள வளங்கள் அதானிக்கு வழங்கப்பட்ட காற்றாலை மின் இது மூலமாக மீனவர்களுடைய ஒட்டுமொத்தமான வருமானங்கள் அவர்களுடைய இடங்கள் அளிக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் திட்டமிட்டு இந்திய ட்ரோலர்களுடைய அத்துமீறல்கள் மூலம் இங்கு பாரிய நெருக்கடியை இங்குள்ள மீனவர்கள் சந்திக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இங்குள்ள இடங்கள் இங்குள்ள வளங்களை சுரண்டுகின்ற பல அபிவிருத்தி திட்டங்களும் பல திட்டமிட்டு நடைபெற இருப்பதால் ஒட்டுமொத்தமான இலங்கையில் உள்ள விவசாயிகள் மற்றும் மலையக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மன்னார் நகரில் ஒன்று கூடி இதற்கெதிராக மன்னார் மக்களுக்கு ஆதரவாக இந்த மே தினத்தை செய்வதற்காக நாங்கள் செய்திருந்தோம்.
இப்படி பல விஷயங்கள், காணிகள் எந்த ஒரு சிறு நிலம் பரப்பு கூட விடவில்லை. ரோட்டை விட்டிருக்கிறார்கள், அது அந்த ரோட்டு நடுவால போர் ரோட்டை விடுவார்கள், காணிகள் அப்படியே இருக்கும். இப்படி அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று விஷயங்கள் மாத்திரமல்ல, தமிழ் மக்களை ஒரு பகடக்காயாக ஒன்றுமே விளங்காத ஒரு மக்களாக வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகள் தமிழர்களுடைய கையிலே வர வேண்டும். தமிழர்களே அதை நிர்வகிக்கின்ற ஒரு நிலைமை, நிர்வகிப்பதற்காக மாத்திரமல்ல, நிரூபிப்பதற்காக தமிழர்கள் என்னும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டுக் கொடுக்கவில்லை. அதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்ற அந்த அந்த செய்தி போக வேண்டும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் மிக தெளிவாக எல்லாருமே எங்களுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய, நாங்கள்தான் ஒரே ஒரு பெரிய கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம், இருக்கக்கூடிய ஐந்து கட்சிகளுமே கடந்த காலங்களில் ஒரு மிக தீவிரமாக தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பற்றியவர்கள், தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக எங்களுடைய குரலை கொடுப்பவர்கள், அதற்காக எங்களால் இயன்ற அளவுக்கு எடுக்கக்கூடிய போராட்ட வழிகளை எல்லாத்தையுமே பங்கு பற்றுவார்கள். அந்த ரீதியிலே தமிழ் மக்கள் எங்களை ஒரு மிக முக்கியமான கட்சியாக பார்க்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது.
தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியில் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தலைமையில் நடைபெற்றிருந்தது.
எங்களுடைய வேலை திட்டத்துடன் முழுமையாக இணங்கி நிற்கிற, அதே போல நாங்கள் ஒதுக்கீடு செய்து இந்த இந்த பிரதேச அபிவிருத்திக்காக அனுப்புகின்ற பணம், அது மட்டுமல்லாமல் மாகாண சபை நிதி, அதே மட்டுமல்லாமல் மத்திய அரசாங்கத்தில் இருந்து வருகின்ற நிதி, இது அனைத்தையும் சரிவர நிர்வகித்து இந்த பிரதேசத்தில் உள்ள இயற்கை வளங்களையும் மனித வளத்தையும் சரியாக ஒன்றாக சேர்த்து உற்பத்தி அபிவிருத்தி, இந்த இந்த வறுமை, இந்த பிரதேச பிரதேசங்களில் இருக்கின்ற கிராமப்புற வறுமையை நீக்கி மக்களுடைய வாழ்வை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலான வேலை திட்டங்களை மேற்கொள்ள பிரதேச சபையிலும் எங்கள் உறுப்பினர்கள், எங்கள் ஆட்சி, எங்கள் அதிகாரம், அதே போல எங்களுடைய வேலை திட்டம் முழுமையாக இருத்தல் அவசியம் என்றதை நான் இவ்வேளையில் கூற விரும்புகின்றேன்.
இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பருத்தித்துறை பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த இரண்டு கட்சிகளும் தமது ஆதரவாளர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவரும் சுயேட்சை குழு வேட்பாளருமான ரத்னசிங்கம் முரளிதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியும் தமிழ் மக்கள் கூட்டணியும் பகிரங்கமாக நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் நாங்கள் இந்த கட்சிக்கு ஆதரவும் கூட மக்களுக்கு நீங்கள் உங்களோட கருத்தை சொல்ல வேணும். அது கொண்டில் அணி சின்னத்தை போல நாங்களாக இருக்கலாம், இல்லை ஏனைய ரெண்டு தமிழ் அந்த எங்களுக்கு தமிழ் கட்சியாக இருக்கலாம். உண்மையில் தமிழ் மக்களை வந்து ஒருமித்த ஒரு அணியாக இந்த வடமராட்சி மண்ணில் வடமராட்சி பருத்தித்துறை பிரதேசம் மட்டுமில்லை, வடமராட்சியில் எந்த ஒரு சபைகளையும் சிங்கள பெரும்பான்மை கட்சியான ஜேவிபி என்ற மறைமுகமான என்பிபி என்ற கட்சி எந்த ஒரு சபையிலும் பெரும்பான்மையாக உறுப்பினர்கள் வரக்கூடாது. அப்போ அந்த வகையில் நீங்கள் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு அகில தமிழ் கேந்திரமான கேந்திரமான தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸும் விக்னேஸ்வரன் ஐயா தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியும் நீங்கள் பகிரங்கமாக நீங்கள் நாங்கள் இந்த இந்த கட்சியால் இந்த சுயேட்சையை தான் ஆதரிக்கிறோம் என்றதை நீங்கள் மக்களுக்கு பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக நான் விடயமாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் நான் சுருக்கமாக சொல்ல போனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் நான் தொடர்ந்து பயணித்தவன். அவர்களுக்கு எங்களுடைய போக்கும் நிலைமையும் அவர்களுக்கும் விளங்கும். அதே போல தமிழ் மக்கள் கூட்டணி இருக்கின்ற மணிவண்ணனுக்கும் எங்களை பற்றி தெரியும். நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டாலும் எங்களோட கொள்கைகள் அல்லது எங்கள இதுகள் வந்து நாங்கள் எப்படி செயல்படுவோம், எப்படி எங்களோட இருக்குமென்றது அவருக்கு நல்லாக தெரியும். அந்த வகையில் தான் நான் அவையை கேட்கிறேன். ரெண்டு தரப்பும் நீங்கள் பகிரங்கமாக எங்களை நீங்கள் ஆதரிக்க வேணும். இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு எங்களை ஆதரிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்னைய ஏதோ ஒரு ரெண்டு கட்சியில் ஒரு கட்சியை நீங்கள் நாங்கள் பகிரங்கமாக ஆதரிக்க வேண்டியது மக்கள் மத்தியில் நீங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும்.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலில் நல்லூர் பிரதேச சபையின் பிரதிநிதிகள், சட்ட மருத்துவ அதிகாரிகள், போலீசார், என்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்ட தரப்புகளும் கலந்து கொண்டனர். புதைக்குழியை அகழ்வதற்கான நிதி மத்திய அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் மே மாதம் பதினைந்தாம் தேதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வது என்று இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி ஆய்வுப் பணிகளை முன்னெடுத்த மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ இது தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். இந்நிலையில் எதிர்வரும் மூன்றாம் தேதி ஆரம்ப கட்ட கள ஆய்வு பணிகளையும் முன்னெடுக்க உள்ளார். சிந்துபாத்தி மயானத்திலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களில் இரண்டு விலங்குகளின் என்புகள் எனவும் ஏனைய அனைத்தும் மனித என்பு தொகுதிகளுடன் தொடர்புடையவை என்ற விடயம் ஏற்கனவே நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கடல் வழியாக கடத்தி கொண்டு வரப்பட்டிருந்த ஐநூறு கிலோகிராம் மஞ்சள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் குறித்த மஞ்சள் கைமாற்றப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் போலீசார் கண்காணிப்பினை ஆரம்பித்த நிலையில் ஐநூறு கிலோகிராம் மஞ்சள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத செயற்பாட்டினை மூன்று பேர் இணைந்து முன்னெடுத்ததாகவும் அதில் இரண்டு பேர் தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் தப்பி சென்ற இருவரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதிக்கு அண்மித்த கடற்பரப்பிலிருந்து கேரள கஞ்சாவுடன் நான்கு பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டு டெங்கி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.